மேஷ ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டுவாங்க. இந்த நிமிஷம் ஒருத்தவங்க கிட்ட பழகுனா கூட அவங்க கிட்ட பல வருட பழக்க வழக்கம் இருந்தா எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நட்புக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொல்ல போனா இந்த மேஷ ராசி ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, ஏன் இவங்க ஒரு விசேஷத்துக்கு கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாருமே இவங்களை சுத்தி தான் இருப்பாங்க. சொல்ல போனா எல்லா விஷயத்தையும் இவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியத்தை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு நல்ல பேர் பெறக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்க கிட்ட நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சொல்ல போனா இவங்க வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்காங்க அப்படின்னாக்கா மேல் இடத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பை இவங்க கிட்ட தாங்க ஒப்படைப்பாங்க. ஒரு குடும்பத்துல மேஷராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா யாரை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்க தலைமை தாங்கி முடிச்சிடுவாங்க. யாருக்குமே வேலை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே தன்னுடைய வேலையா இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்க. சொல்ல போனா இவங்க ஒரு ஆபீஸ்ல இருக்காங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ எல்லா பொறுப்புகளையும் இவங்க தலையில தான் போட்டு வைப்பாங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி உழைத்தாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்காது. அதை நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேங்க. பட் இருந்தாலும் மேஷம் வந்து அதை பத்தி கவலையே படமாட்டீங்க. எல்லாருக்கும் உதவி செய்வதனாலேயே எல்லாருக்கும் பிடிக்கும். இருந்தாலும் இவங்களுக்குன்னு யாரும் வந்து உதவி செய்ய ரெடியா இருக்க மாட்டாங்க. இது மேஷம் வந்து எதிர்பார்த்ததும் இல்லை, இனிமேல் எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை இப்படித்தானே போயிட்டு இருக்கு. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க மேஷ ராசிக்காரங்க. மேஷத்தை ஒருத்தவங்க வந்து தப்பா சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் பல மடங்கு தப்பானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா மேஷத்திற்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்க தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பத்தி பேசணும்னாக்கா நிறைய விஷயங்களை பேசலாம். எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுக்கறதுனாலேயே இவங்களுக்கு யாரும் முன்னுரிமை கொடுத்ததில்லை. இதை ஒரு சில பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கான், உனக்குன்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படிதான் இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த மேஷ ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறேங்க. கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சு. கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜூலை மாதம் 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவான், குரு பகவான், அதே போல சுகஸ்தானத்துல புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவானுங்க. லாபஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் வலம் வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 2/7/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்துல சனி வக்ரத்தை ஆரம்பிக்கிறாருங்க. 3/7/2025 அன்னைக்கு சுகஸ்தானத்துல புதன் பகவான் வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. 17/7/2025 அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். அதே 17/7/2025 அன்னைக்கு புதன் பகவானும் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாகறாங்க. 26/7/2025 அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க. 29/7/2025 அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். மேஷ ராசியில கிரகங்களுடைய அமைப்புங்கிறது ஏற்படுத்த உள்ள தாக்கம் அப்படிங்கிறது, அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மேஷ ராசிகளுடைய வீட்டு கதவை தட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி தாங்க. கடந்த சில வருஷமா உங்க ராசியில ராகுவும் குருவும் இருந்ததுனால காரியங்கள்ல தடை சூழ்ந்திருக்கும், ஏராளமான பிரச்சனையை எதிர்கொண்டிருப்பீங்க, மிகுந்த மன வேதனையை அடைஞ்சிருப்பீங்க. உத்தியோகம் தொழில் எல்லாம் அதிக அளவு பிரச்சனை வந்திருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது செய்ய முடியாது. கடன் கழுத்தை நெரிச்சிருக்கும். கணவன் மனைவி உறவெல்லாம் காதல் உறவெல்லாம் சங்கடத்துல போயிருக்கும். மனசு விட்டு ஒரு நடை பிணமா வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இப்போ அது எல்லாமே ஒட்டுமொத்தமா மாறப்போகுதுங்க. சில கிரகங்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை அள்ளி தரப்போகுது. வீண் விரயங்கள் குறைய போகுது. தொழில்ல லாபம் அதிகமா கிடைக்க போகுதுங்க. இதுவரைக்கும் நீங்க செய்த முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. வெளிநாடு வெளி மாநிலங்கள் பயணம் செல்றதுக்கான ஆதாயம் ஏற்பட போகுது. ஆன்மீக காரியங்களால மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுதுங்க. தொழில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அனைத்துலயுமே வெற்றி கிடைக்குங்க. திருமணத்துக்காக நீண்ட கால முயற்சிகள் எல்லாமே இப்ப திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. திருமணத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் நீங்க போகுது. காதல் உறவு வெற்றிகரமா திருமணத்துல முடிய போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி பொங்க போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய உகந்த காலகட்டமா இந்த காலகட்டம் மாறப்போகுது. அது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக திட்டமிட்ட வீடை இப்ப புனரமைக்க போறீங்க. அந்த விஷயமெல்லாம் இப்ப சூப்பரா நடக்குங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இப்ப மகிழ்ச்சியா செய்து முடிக்க போறீங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களை தேடி வந்துட்டு இருக்க சொல்ல போனா சுப செலவுகள் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி நீண்ட கால ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுதுங்க. குழந்தைகளுடைய கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்க போகுது. உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட போகுது. தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க.
ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் வந்து மருத்துவ செலவு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காருங்க. சரிங்களா? இதுல மட்டும் கொஞ்சம் அக்கறையா வச்சுக்கோங்க. மத்தபடி நடக்கிறது எல்லாமே மேஷ ராசிக்கு யோகம்தான். குறிப்பா நிதி நிலைமை சீரா இருக்க போகுது. செலவுக்கு பணம் இல்லாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்க தேவைக்கேற்ப பணம் உங்க கைக்கு வந்து சேரும். உறவுகளுக்கு நீங்க செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன், இப்படி உங்க கடமைகளை வந்து சரியா செய்து முடிப்பீங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபம் அதிகமா கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. தேவையில்லாத நண்பர்கள் எல்லாம் தானாக விலகி போவாங்க. எந்த கவலையும் வேணாங்க. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு உங்களுடைய பாரத்தை எல்லாத்தையுமே கடவுள் வந்து தூக்கி எடுத்துருவாருங்க. ஓகேங்களா? இது நடக்கிறது எல்லாமே மேஷத்திற்கு நல்லதாவே நடக்க போகுதுங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சா தினமுமே குலதெய்வத்தை நினைச்சு வீட்டுல தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோங்க. இதுவே ரொம்ப சிறப்பான உண்மையை வந்து உங்களுக்கு உடைச்சு கொடுத்திருக்கோம். இருந்தாலும் இப்ப வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய ashwini நட்சத்திரம், இவங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்க வேலை எல்லாத்தையுமே லாபமா மாத்தி கொடுக்கிறார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. இதுவரைக்கும் விலகி சென்ற உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. அரசு வழியில உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, முடியாம இருந்த வேலை எல்லாமே இனி முடிஞ்சு வருங்க. நினைச்ச செயல்கள் எல்லாமே நடக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள்ல இருந்து திரும்பவும் உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குதுங்க. குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் வருமானம் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. உடலில் இருந்த பாதிப்புகள், சங்கடங்கள் விலகுதுங்க. போட்டியாளர்கள் எல்லாமே தொழில் ரீதியா இல்ல வேலை ரீதியா இல்ல அக்கம் பக்கம் எந்த விஷயத்துல உங்களுக்கு ஒருத்தவங்க போட்டியா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் பலம் இழந்து பின்வாங்கி போவாங்க. அடடா இவங்கிட்டயா நம்ம மோதணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. எதிர்பார்த்த வேலையே கிடைக்கும். அதுவும் அதே மாதிரி காவல்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்குது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குங்க. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூலை மாதத்துல 25, 27 இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நட்சத்திர ரீதியா பார்த்தோம்னா செல்வ கணபதியை அணு தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்குங்க. அடுத்து பரணி நட்சத்திரம். அதிர்ஷ்டக்காரர்களுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தொடக்கம் அப்படிங்கிறதே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கும். முன்னேற்றம் ஏற்படும். நேற்றைய கனவு கூட இப்ப நனவாக போகுது. முடங்கி கிடந்த தொழிலை மீண்டும் தொடங்குவீங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால நீங்க மண்ணை தொட்டாலும் சரிங்க, இந்த நேரத்துல பொன்னாக மாறும். வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகும். போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் விலகுது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. அரசு வழி முயற்சிகள் கை கொடுக்குதுங்க. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகமாகும். மறைந்து கிடந்த புகழ் வெளிப்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்குது. புதுசா சொத்து சேரும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்புனால குடும்பத்துடைய நிலையில உயர்வு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட வெற்றியாக மாறும். சொத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. ஒரு சிலர் புதுசா தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொது தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது ரொம்பவே அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்துல 24, 27 இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். அடுத்து karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை. இதை செய்யறதுனால எப்பவுமே செல்வாக்கோடு வலம் வரக்கூடிய உங்களுக்கு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுக்க போறீங்க. லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் அரசு வேலைகள்ல லாபத்தை உண்டாக்குறாருங்க. நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்கனாக்கா அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா எடுத்த வேலையை எடுத்த மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. நீங்க செய்து வரக்கூடிய வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்க துறையோ உங்களுக்கான ஒத்துழைப்பு இருக்கும். பண வரவு அதிகமா கிடைக்குங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சுணக்கம் தீருது. ஒற்றுமை பலப்படுது. ஒரு சிலர் புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகுது. அதே மாதிரி இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. செல்வாக்கு உயருதுங்க. கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாக கிடைக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்துல 27, 28 இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். இந்த நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் பொதுப்படியா சொல்லணும்னா செவ்வாய் பகவானால எல்லா காரியங்களையுமே அனுகூலம் உண்டுங்க. முக்கிய நபர்களுடைய சந்திப்பு கிடைக்கும், அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய வாக்கு வன்மையால அனைத்து காரியங்களையுமே சாதிச்சுப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது, மனசுல தைரியம் கூடுது, தன்னம்பிக்கை உண்டாகுது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படுது. மேலும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பலம் பெற போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகமாகும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பாதிபதி sukiran உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகுது. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. பிள்ளைகளுடைய கல்வி பத்தின சிந்தனைகள் அதிகமாகும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுதுங்க. சுக்கிர பகவானுடைய பலத்தினால தாய் தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகுதுங்க. திடீர் செலவுகள் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய வேலையை பார்த்து சக கலைஞர்களை பொறாமைப்படுவாங்க. கடன் பிரச்சனை தீருது. உங்களுடைய செல்வ நிலை உயருதுங்க. இறுக்கமான சூழலா மாறுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல நல்ல மதிப்பு மரியாதை கூடும். சில முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பயணங்களின் போது கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். கல்வியில மேன்மை ஏற்பட போகுது. இன்னும் பொதுவா பரிகாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் வெண்பொங்கல் படைத்து வணங்கி வர காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். கவலைகள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த நாட்கள்ல நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் நீங்க நினைத்ததை விட அதீத பலன்களை கொண்டு முடியும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் முதல் எந்த அளவுக்கு யோகமான காலகட்டம் காத்துட்டு இருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. எப்பவும் போலவே கடவுளை நம்புங்க. கடவுள் துணை உங்களுக்கு பக்கபலமா நிக்குது. வாழ்த்துக்கள். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் முருகப்பெருமான் கிட்ட ஒரு அட்டனன்ஸ் போட மறந்துடாதீங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத நிலையான நிலைத்த செல்வ செல்வாக்கோட வலம் வர போறீங்க. மேஷராசிக்காரங்களே, முருகன் துணை. ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.